படூரை அடுத்த கழிப்பட்டூர் பகுதியை சார்ந்த வயது முதியோர் மணி அவர்களின் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயன்றதால் அப்பகுதிகளில் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த கழிப்பட்டூர் பகுதியை சார்ந்த ராகவன் மகன் மணி, வயது 85, உடல் நலம் பாதிக்கப்பட்டவர். இவர்களின் பாட்டன் முப்பாட்டன் காலம் முதலே சுமார் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக அனுபவத்தில் உள்ள நத்தம் புறம்போக்கு நிலத்தை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி செய்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வயது முதியோர் மணி என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கானது நிலுவையில் உள்ள நிலையில் அந்த இடத்தில் ஓலை குடிசை கட்டியுள்ளார். இதனை படூர் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் அப்பகுதி வார்டு கவுன்சிலர் மூலம் அவ்விடத்தில் வீடு கட்டுவதை நிறுத்த வேண்டும் என்றும் இது அரசுக்கு சொந்தமான நிலம் என்றும் கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அப்பகுதிகளில் பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்து கேளம்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமரசம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அரசு நிலம் என்ற ஆவணம் இருந்தால் அதனை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து அதிகாரிகளிடம் புகார் அளியுங்கள் என்று கூறி அவர்களை கலைத்து சென்றனர். இது குறித்து அப்பகுதியை சார்ந்த மணி என்பவர் கூறுகையில், இது நாங்கள் என் பாட்டன் முப்பாட்டன் அனுபவித்து வந்த பூர்வீக நிலம் என்றும் 3 தலைமுறையாக சுமார் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆண்டு அனுபவித்து வருவதாகவும் இவ்விடத்தில் சுற்றியுள்ள பட்டா நிலங்களை விற்பனை செய்யப்பட்டதாகவும் பட்டா நிலத்துடன் இணைக்கப்பட்ட சுமார் 60 சென்ட் பரப்பளவு கொண்ட நத்தம் புறம்போக்கு காலிமனை மட்டும் எங்களது பயன்பாட்டிற்காக விற்பனை செய்யாமல் நிலமாக வைத்துள்ளதாகவும் உரிமையாளர் மணி என்பவர் கண்ணீர் உடன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தால் அப்பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டது.
என் பேர் மணிங்க. நான் கழிப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவன். எங்கள் அப்பா பேர் ராகவன். எங்கள் அப்பாவுக்கு படூரில் சொத்து உண்டு. 12 ஊரில் சொத்து. ஆனால் அந்த சொத்தில் 12 ஊரில் படூரில் ஒரு சொத்து. இந்த சொத்து பட்டா எடுத்து எல்லாம் விற்றுட்டேன். புறம்போக்கு கிராம நத்தம் இது எனக்கு தேவை நான் வச்சுருந்தேன். எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து இப்போ நான் அனுபவிச்சுட்டுருக்கிறேன். இப்போ நான் ஏற்பட்டு 75 வயசாகுது எனக்கு. 75 வயசு வரைக்கும் இப்போ நான் அனுபவிச்சுருக்கிறேன். 4 வீடு கட்டியிருந்தேன். 4 வீடு ஏற்கனவே ஒரு தலைவர் வந்து 4 வீட்டையும் எடுத்துட்டாரு. திருப்பி 4 வீடு கட்டினேன். அது இப்போ இந்த தலைவர் வந்து எடுத்துட்டார். தலைவர் எடுத்துட்டாருன்னு சொல்லி ஏன்பா எடுக்கிறேன்னு சொல்லி கேட்டாக்கா, என்ன நான் எடுப்பேன், நீ என்ன பண்ண போகிறேன் என்ன, இது படூர் சொத்து, நீ கழிப்புட்டூர் ஆள், இதுக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது. அப்போ படூர் சொத்துன்னும் போது எனக்கு படூரில் பட்டா இருந்தது. அதனால எனக்கு அண்டை புறம்போக்கு கிராம நத்தம் அது எனக்கு தானே தேவை, நான் அனுபவிச்சுன்னுக்கிறேன் சொல்லி வாக்குவாதம். அதுக்கப்புறம் போலீஸ் வந்துச்சுங்க. போலீஸ் வந்த பிற்பாடு போலீஸ்காரன் எடுத்து சொன்னேன். இது கூட அவங்க எகிரடிச்சு பேசுகிறாங்க. என்ன நான் வயசான, என்னால் நிற்க முடியல, என்னால் எதுவும் பேச முடியல, எனக்கு இதை விட்ட வேறு வழியும் இல்லை, எனக்கு கொஞ்சம் குடிச்ச கிடையாது, எனக்கு 3 பிள்ளைங்க, 3 பிள்ளைங்க எனக்கு சோறு போட மாட்டேன்றான், அடிச்சு துரத்துறான், வீடு எங்களை ஓடுறா அப்படின்னு சொல்லி துரத்துறான். இதை விட்டு எனக்கு வேலை இல்லைன்னு இதை நறுவி நானே நறுவி வீடு கட்டலான்னு வீடு கட்டுறேன். அந்த வீட்டையும் இடிச்சு நறுவி, ஏற்கனவே இந்த வீட்டையும் இடிச்சு நறுவிட்டாங்க. இப்போ வீடு கட்டாதபடியே தடுக்கிறாங்க. இப்போ திருப்பி நான் வீடு கட்டுறேன்.
இது அவங்க சார்பில் வந்து பொது சொத்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது படூர் ஆளுக்கு தான் சம்மதம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, எனக்கு பட்டா இடம் தானே, பட்டா இடத்துல அண்டா பொறுமை எனக்கு தானே சொல்கிறேன். நான் நேற்று இங்கே வச்சிருக்கேன், நான் திடீர்னு வந்து மடக்கலையே, படூரில் போய் திடீர்னு போய் வேறு எங்கன்னா போய் மடக்கலையே, வேறு எங்கன்னா போய் மடக்கிட்டா பரவாயில்ல. என் வீட்டு பட்டா எடுத்த பக்கத்தில் தான் நான் வச்சுக்கிறேன். அது நேற்று இங்கே வச்சுக்கிறேன், 3 தலைமுறையை வச்சுக்கிறேன் நான். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, நான். எங்கள் அப்பாவுக்கு இப்போ எங்கள் அப்பாவுக்கு 9 பேர், அவங்களாம் அனுபவிச்சாங்க. அவங்களாம் இறந்துட்டாங்க. நான் தான் கட்சியில் இருக்கிறேன், 9 ஆள் நான் இருக்கிறேன், நான் அனுபவிச்சுங்கிறேன்.
இந்த தலை.
பட்டா இருக்குது, பட்டா வச்சுக்கிறேன். கரண்ட்டு வேணாம், கரண்ட்டு வச்சிட்டாங்க. இவருடைய இதில் கேஸு ஏற்கனவே அவனுக்கு எனக்கு கேஸ் வேறு நடக்குது. இவங்க ரெண்டாவது இதை கேஸ் உள்ள கேஸ் இருக்கும்போது இவங்க வந்து ரெண்டாவது பூந்து இது போல் அநியாயம் அக்கிரமம் பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இது எந்த விதத்தில் வயசான காலத்தில் என்ன இது போல் ஒரு வருஷமாக என்ன அது வேறு பணம் கட்டி என்ன வேறு மிரட்டுறாங்க. பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடு, பணம் கொடுன்னு மிரட்டுறாங்க. நான் எந்த பணத்தை கொடுப்பேன்? நானே சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. ஆற்று 5 5 எங்கள் ஒய்ஃபு பைபாஸு. நான் என்ன பண்ணுவேன்? நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்லுவோம்? நாங்கள் வேறு வழி இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு வேறு வழியே இல்லையே, தொட்டா எங்களுக்கு வேறு வழி இல்லை. என்ன பண்ணுறது? நாங்கள் எங்கே போய் இந்த நேரத்தில் சம்பாதிச்சு சாப்பிடுவோம்? நாங்கள் எதுக்காக என்ன இது போலாம் பண்ணுறோம் இந்த ஊரில்? நான் எதுக்காக பண்ணுறேங்க? ஒரு லட்சமாக வச்சுக்கிறேன், 2 லட்சம் வச்சுக்கிறேன், நான் 3 தலைமுறை வச்சுக்கிறேன். இது மேலே போனால் நான் என்ன பண்ணுவேன்? நான் எத்தனை தடவை நான் அவங்க கூட போராடுவேன், எத்தனை தடவை போலீஸ் ஸ்டேஷன் போவேன். கோர்ட்டில் கேஸ் வேறு நடக்குது. கேஸ் இருக்கும்போது எப்படி இவங்க இது போல் வந்து அவங்கள வந்து போராட்டம் பண்ணலாம்? கோர்ட்டு போக வேண்டியது தானே. நீ கோர்ட்டுக்கு போ, நானும் கோர்ட்டுக்கு போகிறேன். உந்தா இருந்தால் பார்க்கலாம். எனக்கு கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துட்றேன், நான் வீடு கட்ட நான் கட்டுறேன். ஏன் நீ தடுத்து நிறுத்துற? எங்கள் வக்கீல் கட்ட சொன்னார் என்ன, நான் கட்டுறேன். நீ ஏன் என்ன தடுத்து நிறுத்து கொடுத்த? உனக்கு என்ன பேப்பர் இருக்குது உங்கள்கிட்ட? என்னோட பேப்பர் இருக்குது, என்னோட பேப்பர் இருக்குது. கோர்ட்டில் ஜெயிச்சிட்டு பேப்பர் 2 இருக்குது. 2 கேஸ் ஜெயிச்சிட்டேன். இன்னொரு கேஸ் லைவில் இருக்குது. அதுக்கப்புறம் நீ என்கிட்ட வர, என்கிட்ட எதுக்காக வரணும்? எங்கள் ஊருக்காரர் எதுக்காக நீங்கள் வரீங்க? என்ன பணம் கொடுத்தா எங்கே பணம் கொடுப்பேன்? என் வீட்டு சொத்து எடுத்து
பணம் கேட்டு யாரு மிரட்டுறது? பணம் கேட்டு யாரு மிரட்டுறது?
பணம் கட்டி யார் மிரட்டும் தலைவர் சொல்லி வார்டு மெம்பர் வந்து ரகசியமான முறையில் ஆளுகளை அனுப்புகிறாங்க. திமுக கட்சி இருக்கிறாரு, டேமுகள் இருக்கிறாரு. அவர் தாரா, அவங்க ஒய்ஃப் பேர் தாரா, சுதாகர் இது போல் பண்ணுறாங்க. வார்டு மெம்பர் வந்து அவர் பேரை சொல்லி இது போல் தலைவர் நேரம் சொன்னார், தலைவர் தடுக்க சொன்னார் சொல்லி சொல்கிறாங்க. அவர் உள்நோக்கம் எது வச்சுன்னு தடுக்கிறாரு. அவரோட உள்நோக்கம் நான் எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன விரோதி அவருக்கு? அவர் எனக்கு என்ன விரோதியா? நான் அவருக்கு விரோதியா? அவர் உள்நோக்கம் வச்சு தடுக்கிறாரு. ஏற்கனவே வந்து கடை மெயின் ரோட்ல கடை வாடகை விட்டேன், தர வாடகை விட்டேன். ஒரு கடை தான் தர வாடகை விட்டேன். அந்த தர வாடகை விட்டு காலி பண்ணுறானே, காலி பண்ணுறானே, காலி பண்ணல. அவன் வந்து போய் கேஸ் போட்டான். அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு இவர். இது வந்து உள்நோக்கத்தோட மறைமுக இருந்துக்கின்னு அவர் சப்போர்ட் பண்ணிக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கோர்ட்லேருந்து அவர் சப்போர்ட் பண்ணுறாரு. அந்த கடை விஷயமாகவும் கேஸ் நடக்குது.
உங்க பேருயா? உங்க பேரு?
என் பேர் மணி. இதே போல் என்னோடய விஷயத்தான் தலையிட்டு இருக்காரு. இதுதான் எங்கள் வாழ்வு. ஆனால் இது ஏதாவது எங்கள் ஒரு வழி பிறக்கலன்னு சொன்னால் நான் தற்கொலை, நானும் என் மனைவி தற்கொலை பண்ணி சேர்த்துருவோம். இதுதான் எங்களுக்கு கடை கட்சி, வேறு எதுவும் கிடையாது எங்களுக்கு. தற்கொலைக்கு தான், தற்கொலை தவிர வேறு எங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. தற்கொலை பண்ணி சேர்த்துருவோம்.